Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
So Ramya, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். ஸோ என்ன ஸ்பெஷல்?
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு போக போறோம்.
ஆமாம், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஊருக்கு போய் ஃபோர் டு ஃபைவ் மந்த் ஆகுது.
ஃபைவ் மந்த்ஸ் ஆயிடுச்சு.
அதனால ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஊருக்கு போகிறோம். அதுவும் பாருங்க, மணி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு மணி ஆகுது.
ஆமா,
ஸோ மதிய ட்ரெயினில் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ ம்
மதியம் வந்து வந்தே பாரத் புக் பண்ணியாச்சு. ஸோ ஃபைவ் மந்த்ஸ் கழிச்சு போறதுனால இது டிக்கெட் எனக்கு சீக்கிரம் கிடைச்சிருச்சு.
சரி ரம்யா, எல்லா திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா?
எல்லாமே பக்காவாக பேக் பண்ணியாச்சு. கேபுக்காக தான் வெயிட்டிங். கேப் வந்ததுமே டக்குன்னு கிளம்பிடலாம்.
கேப் போட்டு ரொம்ப நாளாவது ஆளே காணோம். உன் கையை காட்ட மெஹந்தி சூப்பராக வந்துருச்சு. ஆல்ரெடி மெஹந்தி ஷார்ட்ஸ் பார்த்துருப்பாங்க.
ஆமா, ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நல்லா செவந்துருச்சு.
ஆமாம், செமையா இருக்கு கைக்கு.
ஆனா பரவாயில்ல, இவங்க கிட்ட நான் இது வரைக்கும் நான் போட்டதே கிடையாது ஹிந்திக்காரங்க கிட்ட. பட் சூப்பரா போட்டிருக்காங்க, சீக்கிரம் போட்டாங்க.
ம் ம் ஆமாம், டக்கு டக்குன்னு போட்டாங்கல்ல. ஆமாம்,
பரவாயில்ல, ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியாதுல்ல, அதான் டக்கு டக்குன்னு போட்டா வேலை முடிஞ்சிடும் நமக்கு.
மலையில் உட்காந்துட்டு போட்டோம். என்ன வெளில சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு?
அது கரண்ட் கம்ம காலையிலேருந்து வீட்டில் கரண்ட் இல்லை, போனதுலேருந்தே கரண்ட் இல்லை.
அப்படி கால் நான் ஆஃபீஸ் போனதுலேருந்து இல்லையா?
அங்கே ஏதோ ஒயரு லாரி அடிச்சு ஒயர் கீழே வந்துடுச்சு, அதெல்லாம் சரி பண்ணிருக்காங்க.
ஓ, கரண்ட். ஆமாம், கம்பம் உடஞ்சி சாஞ்சிருச்சு. அதனால நமக்கும் ஒரு வினைய வச்சிட்டானுங்க.
ஆமா,
ஏசி பிடிங்கிட்டு போய் முந்தா நாள்.
அது ஒரு பக்கம் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம் நம்ம. சரி ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பேக்கிங் முடிஞ்சிருச்சு.
ஆமாம், இல்லை பேக்கிங்லாம் முடிஞ்சுதா? ஓகே.
கேப் வந்துச்சுன்னா நம்ம அப்படியே டக்குன்னு ஏறி கிளம்பிடலாம்.
ஆமாம், டைம் வேறு ஆயிடுச்சு வேறு. மணி ஒரு மணி ஆகுது. எங்களுக்கு ட்ரெயின் ரெண்டரை மணிக்கு. இங்கேருந்து சென்ட்ரலுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். கேப் சீக்கிரமாக இருந்தால் பரவாயில்ல.
ஆமா, நம்ம இங்கேருந்து கிண்டிக்கு கேப் போட்டிருக்கோம், கிண்டி மெட்ரோ கேப் போட்டிருக்கோம்.
கிண்டி, ஆமாம், கிண்டி மெட்ரோ, கிண்டி மெட்ரோலேருந்து சென்ட்ரல், சென்ட்ரல்லேருந்து ஈரோடு.
அப்புறம் அங்கேருந்து ஏறி சென்ட்ரல்.
எங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அலைச்சல், மூணு வண்டி மாறணும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் நாங்கள் லோக்கல் ட்ரெயினை தான் போயிட்டு இருந்தோம். பட் லோக்கல் ட்ரெயின் என்ன பண்ணிட்டாங்க, சிந்தாதிரிப்பேட்டை வரைக்கும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம் ம்
ட்ரெயினுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போகாது. ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன், இன்னைக்கு அங்கே போகிறதுக்கு நாங்கள் இப்படியே கிண்டி மெட்ரோ ஏறிட்டா இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், மெட்ரோ கொஞ்சம் இதாக போயிடும்.
ஆமாம்
A few moments later.
என்ன ரம்யா, கேப் புக் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது, டைம் வேறு ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் காட்டுது. சரி, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லலாம்னு தான் வந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் சொல்லிட்டே இருக்கீங்க, உங்க ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவா இருக்கு, ரொம்ப பிரைட்டா இருக்கு, நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமாம், நான் கூட நிறைய கமெண்ட்ஸ் பார்க்குறேன் அந்த மாதிரி.
ஆமா, எதனாலன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். காலையில தூங்கி எழுந்ததுமே ஃபேஸ் வாஷ் பண்றது, அப்புறம் வெளியில எங்கேயா போனா சன்ஸ்கிரீன் போடுறது, அந்த மாதிரி வந்து வீட்ல இருந்தாலும் சரி வெளியில போனாலும் சரி ஸ்கின் கேர் வந்து நான் ரொட்டீனா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும் நான் இந்த ப்ராடக்ட்ல எங்க வாங்குறேன் அப்படின்றது. இது நான் வேற எங்கேயும் வாங்கலைங்க, Cureskin அப்படின்ற ஆப்ல தான் வாங்கிட்டு இருக்கேன். அது வந்து நம்ம நார்மலா பிளே ஸ்டோர் இல்லைன்னா ஒரு ஆப்பிள் ஸ்டோர் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டு, ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே கேட்கணும். அதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட ஸ்கின்னை வந்து டோட்டலாவே ஃபர்ஸ்ட் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு அந்த நம்ம ஸ்கின்ல வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, ஃபர்ஸ்ட் நம்மளோட ஸ்கின்னோட டைப் என்ன, அதுல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, பிம்பிள்ஸ் இருக்கா, அப்புறம் பிளாக் டேர்ன் ஆயிருக்கா அப்படின்றத ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிட்டு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றதையும் நமக்கு சொல்லிடுவாங்க. ஸோ ப்ராப்ளம் இருக்கிறத சொல்றாங்கன்னா அந்த ப்ராப்ளம்க்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றதுக்கான அந்த ப்ராடக்டையும் நம்ம சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து யார் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் தான் நமக்கு வந்து இது எல்லாமே சொல்லுவாங்க.
ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னன்னு கேட்குறீங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு டைப் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரோட ப்ராப்ளம்க்கு ஏற்ற மாதிரி நமக்கு கொடுக்கறதுனால ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகிட்டே இருக்கும். இதில் வந்து நம்ம கன்சல்டிங் ஃபீஸ் வந்து டோட்டலாகவே நமக்கு ஃப்ரீ தான். ப்ராடக்ட் மட்டும் நம்ம பே பண்ணாவே நமக்கு போதும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ரம்யா ஒன் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் ஆகும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க மற கண்டிப்பாக யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.
ம் இவ காடு பாருங்க, தீரவே போகுது. நான் மறுபடியும் அடுத்த ஆர்டர்.
கிட்டத்தட்ட இது நான் ஒரு த்ரீ மந்த்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட காலி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். நான் திருப்பி ஆர்டர் தான் பண்ணணும்.
சரி ஓகே ரம்யா, டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அவங்க டிரைவருக்கு நம்மளே கால் பண்ணி பார்ப்போம்.
பார்ப்போம். ம் பேக் நீங்கள் வச்சிருக்கீங்க, அது சாப்பிடலாம்.
ம் ஊபரில் தான் போட்டிருக்கேன். ஆ வந்துருச்சு ரம்யா. ஸோ நம்ம இங்கே பாருங்கள், கேபு புக் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இங்கேருந்து எங்கள் ஏரியாலேருந்து கிண்டிக்கு வந்து நூற்றி முப்பது ரூபா. சரி கிளம்பலாம் கிளம்பலாம், கேப் வந்துருச்சு.
ஓகே,
இங்கே பாருங்க, நேற்று நைட்டே ரம்யா எல்லாம் பேக்கிங்கை முடிச்சு.
காலையில் எழுந்திரிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு, ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான் ரெடி பண்ணியிருந்தோம். தோசை கார சட்னி பண்ணி சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அப்படியே நீ வெள்ளிக்கிழமை நாள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அவரும் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டார்.
ஆமாம்
ஸோ வீட்டு வேலையெல்லாம் ஆல் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம். நேற்று பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று முந்தா நாள் வீடை ஃபுல்லாக மாப் போட்டு க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
மாப் போட்டு, ஆமாம், ஏன்னா வீடு நம்ம நீட் பண்ணிட்டு போனாதான் வரும்போது பார்த்தா வீடு நீட்டாக இருக்கும்.
எப்படியும் வர ஒன் வீக் ஆயிரும்.
ஆமாம், நான் வந்து ஒன் வீக் ஆகிடும். பட் இன் பிட்வீன் நீங்கள் வருவீங்க.
நான் ரெண்டு நாள்ல வந்துடுவேன். அதனால வீடு வந்து நான் கா இதாக கிடக்குன்னு சொல்கிறேன்.
ஆ நான் வந்து பார்ப்பேன், வீடு இப்படியே இருக்கணும் எனக்கு பொறுத்த வரைக்கும்.
இப்படியே தான் இருக்கும். டோன்ட் தெரியும், நான் அடுப்பு கூட பற்ற வைக்க மாட்டேன்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. சரி ஓகே போலாம்.
சரி போகலாம். சரி எல்லாம் எடுத்துக்கோ. ஹேண்ட்பேக்கு, இந்த பேகு, அப்புறம் ஒரு இந்த லக்கேஜ் மூணு தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம்.
உங்களுக்கு வேணும்னா பொடி இருக்கு.
இட்லி பொடியா?
ம் இதோ இட்லி பொடி இருக்கு, முருங்கைக்கீரை பொடி இருக்கு.
ம்
மாவு மட்டும் நீங்க அப்போதைக்கு கடையில வாங்கிட்டு செஞ்சுக்கோங்க.
ம் கேப் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. போகலாம் போகலாம் போகலாம். கம்மியாக வந்துருச்சு. வீடு பூட்டிடு, நான் பேக்கில் எடுத்துக்கிறேன்.
ம்
எனக்கு என்ன கவலைன்னா, இந்த செடியை மூணு நாள், நான் மூணு நாள் வந்துடுவேன். இந்த மூணு நாள் இது யாரை பார்த்துப்பாங்கிறது தான் எனக்கு டவுட். எங்கள் ஹவுஸ் ஓனரும் ஊருக்கு போயிட்டாங்க, இல்லைன்னா அவங்களா தண்ணி ஊற்றுவாங்க. நம்ம ஒரு ஒரு விஷயத்தை வளர்த்தி பழகிட்டோம்னா வச்சுக்கோவேன், அது வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
அதுக்காக தான் பெட்ஸே வளர்த்தாம இருக்கோம் நம்ம.
ஆமாம், ஏன்னா இதுவும் ஆக்சுவலாக இது இதுவும் ஒரு கமிட்மெண்ட் மாதிரி தான்.
ஏன்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன்.
நம்ம நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டில் டாக்ஸ்லாம் வளர்த்துறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இப்படி தான் மனசு வராது, வீட்டை விட்டுட்டு போ, வெளியே ஊருக்கு போகிறது.
ஆமா.
இப்போ எனக்கு செடி எனக்கு அதே மாதிரி ஆயிடுச்சு. செடிக்கு தண்ணி ஊற்றாமல் இருக்கிறது எப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற இருக்கு. எங்கே போகிற? இங்கே பாருங்க, சொன்னல கரண்ட் கம்பம் முந்தா நாள் பிடுங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு, ஐ மீன் வெடிச்சிருச்சு. கரண்ட் ஒயரெல்லாம் வெடிச்சு எல்லாம் ஏதோ லாரி அடிச்சிருச்சு போல். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக கம்பம் ஃபுல்லாக சரி பண்ணுறாங்க. காலையிலேருந்து வீட்டில் கரண்ட் இல்லை. இந்த ஒயர்லாம் பாருங்களேன், ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. மூணு நாலு நாளாக இப்படியே தான் தொங்கிட்டு கிடந்தது. எல்லாம் போகிறாங்க வராங்களா ஃபுல்லாக ஆள் வச்சு கிளியர் பண்ணாங்க, பார்த்து போங்க பார்த்து போங்கன்னு. இங்கே ரோடு போடுறாங்க இந்த பக்கம். எங்கள் ஏரியாவே ஒரு ஃபுல் மெயின்டெனன்ஸில் போயிட்டுருக்கு. ஹவுஸ் ஓனர் இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க. அவங்களோட செடியும் பாருங்க, அவங்களும் செடி நிறைய செடி வளர்த்துறாங்க. அதை நாங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்துவோம். சரி இந்த ஓடிபி சொல்லிடு.
ஓகே.
பார்த்தோம், டிக்கெட் ஆன்லைன்லேயே போட்டுக்கலாம். நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஆனால் படியெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது படி வச்சுக்கிறாங்க. எலிவேட்டர் மட்டும் இல்லைன்னா வச்சுக்கோங்க சோலி முடிஞ்சுச்சு. இத்தா பெரிய பேகை தூக்கிட்டு போகிறதெல்லாம் சிரமம்.
அதுதான் சொல்றேன்.
படி ஒரு எத்தா கிண்டி. ரம்யா உட்காந்துட்டியா?
ஆமா, உட்காந்துட்டேன்.
நல்லா ஃபுல்லாக இருக்கு.
ரெண்டு ஸ்டாப் கழிச்சு தான் இடமே கிடைச்சது நமக்கே.
ம்
ரெண்டு ஸ்டாப் கழிச்சு தான் இடமே கிடைச்சது.
ஆமாம், பட் நான் நின்றுட்டு தான் இருக்கேன். I am standing.
Standing
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
ஒன்றும் ரொம்ப நேரம் இல்லை. சென்ட்ரல் போகிறது லோக்கல் ட்ரெயினை விட இது சீக்கிரம் போகிறோம்.
இது என்ன டக்குன்னு போகிறதுனால ஏசி.
லோக்கல் ட்ரெயினா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸா?
ம் வந்து விட்டோம். செம்ம க்ளீனாக இருக்குல்ல, பயங்கரமாக வச்சுருக்காங்களே.
சென்னை சென்ட்ரல்
ஆனால் லோக்கல் ட்ரெயின் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணால் பரவாயில்ல.
மெயின்டைன் பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், மெட்ரோ மட்டும் சூப்பராக பண்ணிக்கிறாங்க. லோக்கல் ட்ரெயின் அனாமத்தா விட்டாங்க.
லோக்கல் ட்ரெயின் எத்தனை வருஷம் ஆகுது? மேபி இதுவும் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னா அப்படி மாறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு.
கரெக்டு தான்.
புதுசு இல்லை, அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், ஸோ இதான் மெட்ரோ டிக்கெட். இதை காட்டினா தான் உள்ளரையும் போக முடியும், வெளியிலையும் வர முடியும். இங்கேருந்தே ஷாப்பிங் பண்ணிட்டு போகிறோம். லேஸ் வாங்க.
இங்க ஒரு ஷாப்பிங் போட்டாச்சு. இது ட்ரெயின்ல சாப்பிட்றதுக்கு மெயினாக நம்ம லஞ்ச் வாங்கிட்டு தான் போகிறோம்.
ஆமாம், இப்போ லஞ்சு நான் வாங்கல, அது மேலே போய் ஏ டு பிலாம் வாங்கிக்கலாம். சென்னை சென்ட்ரல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. போயிட்டு அப்படியே லஞ்ச் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
லஞ்ச் வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு. ஏ டு பியில் ஃபைனலாக என்னை வந்து வெஜ்ஜு சாப்பிட வச்சிட்டேன் நீ.
வெள்ளிக்கிழமை அதான் வெஜ்ஜு.
ஆமாம், ஏ டு பியில் வாங்கிட்டோம். ரயில் ஆனால் ஆக்சுவலாக ஏ டு பியில் வாங்கிட்டோம். பக்கத்தில் வந்து ரயில்வே கேன்டீனில் கேட்குறேன், ரேட்டு பார்த்தோன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா வாங்குறானுங்க. சரி பரவாயில்ல, மோஸ்ட்லி ரயில்வே கேன்டீன்லேயே வாங்குங்க, அதான் நல்லா இருக்கும்.
நமக்கு என்ன முன்ன பின்ன வாங்கியிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும்.
இல்லை ரயில்வே கேன்டீனில் ரேட்டு கம்மி, ஆனால் சாப்பாடு எப்படின்னு எனக்கு தெரியாது. அது வேணா நான் இப்பயே சொல்லிட்டேன்.
ஆனா ஏ டு பில எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, பிளாட்ஃபார்ம் இன்னும் போடாமல் இருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங் தான் இருக்கு, இன்னும் போடல. வந்தே பாரத்துக்கு இன்னும் வந்தே பாரத்துக்கு இன்னும் போடவே இல்லை. பார்த்துட்டு போடுவோம். இங்கே பாருங்க, இத்தனை பார்சல் தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆமா,
போகலாம்.
போலாம்.
பதினொன்றாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து மூணாவது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் நடந்து வரோம்.
ஆமா,
ட்ரெயின்ல இருந்து கூட எனக்கு அலுப்பு தெரியல, இங்க நடந்து வந்தா தான் அலுப்பு இருக்கு.
இங்க தான் நிக்கும்.
புரியல.
வந்தே பாரத் ஃபர்ஸ்ட் நாலு பிளாட்ஃபார்ம் கூட தான் நிக்குது.
ஆமா ஆமா, ஏற்காடு வந்து எப்பயுமே பதினொன்னு பத்து தான்.
ஆமா, அங்கதான் நிக்கும். ஆனா வந்தே பாரத் ஃபர்ஸ்ட் நாலுல தான் இங்க நிக்கும்.
எப்பயுமே நம்ம ட்ரெயின் ஏற்காடு தான் வா. நம்ம செல் நம்ம போக போற வந்தே பாரத் ஃபைனலி செட்டில்.
செகண்ட் டைம்
நானும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எப்படி ரம்யா இருக்கு?
சாம்பார் சாதம் சூப்பரா இருக்கு.
ம் ஆனால் தக்காளி சாப்பாடு எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு.
தக்காளி சாப்பாடு அது வெஜ் பிரியாணி.
என்னை பொறுத்த வரைக்கும் தக்காளி சாப்பாடு தான்.
எத்தனை மணிக்கு ரீச் ஆகும் ஈரோடு? ஆறரை மணிக்கு.
சிக்ஸ் தேர்ட்டி போட்டிருக்கு.
மோஸ்ட்லி ஆறே முக்கால்.
ம்
மொத்தமாக இங்கே ஒரு ரெண்டே கால், அங்கே ஒரு ஆறே முக்கால்னா நாலரை மணி நேரம். கரெக்டாக சென்னை டு ஈரோடு வந்து நாலரை மணி நேரம். ஆனால் நார்மல் ட்ரெயின்னா வச்சுக்கோங்க கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் ஆகும்.
நார்மல் ட்ரெயின்லாம் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஆயிரும். நைட் ட்ரெயின் கூட தெரியாது அவ்வளோக்கா.
ம். என்ன பண்ணுறீங்க?
போர் அடிக்குது. நெயில் பாலிஷ் போட்டு வந்தேன், அடிக்கலாம் அப்படின்ட்டு அதான் அடிச்சிட்டு இருக்கிறேன்.
டைம் பாஸ் உட்காந்து நாடகம் பார்க்குற, நெயில் பாலிஷ் அடிக்கிற.
ஆக்சுவலி வந்தே பாரத் ஃபோர் ஹவர்ஸ்ல போயிடும் நமக்கு.
ஆமாம்.
நாலரை மணி நேரம் போயிடும். அதுக்கே போர் அடிக்குது. இன்டர்சிட்டி ஏறி இருந்தோம்னா முடிஞ்சிருக்கும்.
ம். ஃபைனலி எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். நம்ம ஊர் காவேரி ஆறு.
ஈரோடு மண்ணுக்கு வந்தாச்சு.
ஆமாம். ஸோ யார் வரா பிக்கப் பண்ண?
நான் பிக்கப் பண்ணுறதா உங்க அப்பாவையும் உங்க தம்பியும் வர சொல்லியிருக்கோம். வந்துட்டே இருப்பாங்க, அவங்க அந்த வேல இருப்பாங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் அங்கே கேப் புக் பண்ணலான்னு பார்த்தா கேபு கொள்ள காசு கேட்டாங்க. அதனால அப்பாவும் தம்பி வரேன்ட்டாங்க.
ஆமா,
நல்லா கிளைமேட் நல்லா இருக்கு போல. மழை வர மாதிரி இருக்குல்ல.
ஈவினிங் டைம் அப்படிதான் இருக்கும்.
We are approaching Erode station. வந்துட்டோம், தாய் மண்ணுக்கு வந்துட்டோம், தாய் மண்ணுக்கு வந்துட்டோம்.
சரி, பேக் எடுங்க, சரியா இருக்கும்.
ம்.
ஓடுங்க, போய் பேக் எடுத்துட்டு வாங்க போங்க.
நியூஸ் பேப்பர்லாம் கொடுத்துருக்காங்க, எடுத்து படிக்கணும்.
அது காலையில வந்தவங்களுக்கா இருக்கும். இந்த பேக் செம வெயிட்டா?
ஆ நல்லா வெயிட்டு
வெயிட்டா? அவ்வளோலாம் வெயிட் போட்டிருக்க மாட்டேனே.
தூக்கிட்டு வர எனக்கு தான் தெரியும் எவ்வளோ வெயிட்டுன்னு.
நான் என் யூஸ்வலாக கொண்டு வந்ததை நான் ரெண்டு செட்டு கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கேன்.
அது வெயிட்டாக தான் இருக்கு.
ஏன்னா அந்த ரெண்டு செட்டு எது தலை எதனால தெரியுமா? உங்க ட்ரெஸ் ஜாஸ்தி போட்டிருக்கேன். உங்க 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 ட்ரெஸ் தான் வெயிட்டு.
இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்துடும்.
ஆமா,
ஊருக்கு போறோம். ஒரு கிளுகிளுப்பா இருக்கு. வந்து விட்டோம், வந்து விட்டோம், வந்து விட்டோம்.
ஒரு வழியா ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்கோம்.
ஆமா, நம்ம ஊருக்கு வரப்பயே ஒரு அலாதி சந்தோஷம். தம்பி வந்துட்டான் பிக்கப் பண்றதுக்கு. எங்க அப்பா? சரி, நான் முன்னாடி இந்த வண்டியில கிளம்புறோம். சரி,
A few moments later.
வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா, வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாருங்க. பெரிய கெஸ்ட் யாரும் இல்லை, என் பையன் தான் வந்திருக்கிறா.
வந்த உடனே வந்து என்னோட ஃபேவரட் தக்காளி சாப்பாடு.
ஆமா, தக்காளி சாப்பாடு பண்ணு போடதான் பூனேஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே சரி ரெண்டு கேரட்டு பீன்ஸ் போட்டு மீல் மேக்கர் போட்டு தக்காளி சோறு ஆக்கியாச்சு.
ஆ
சரி, ஏன்னா மத்தியாலம் சாப்பிட்ருப்பாங்க, என்ன சாப்பிட்டான்னு தெரியல. மணி எட்டரை மணிக்கு மேலாச்சு. சரி, அதான் தக்காளி சோறு ஆக்கிறது.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் அம்மா கையால சாப்பிட்றேன்.
ஆ எப்படி சொல்லுங்கண்ணே,
ஆமா, எப்பயுமே நல்லா தான் இருக்கும். அது என்ன எப்படி சொல்லு. இங்க வேற அவங்க ஒருத்த மாதிரி ஜம்முன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கிறான்.
கீழே உட்காந்துக்கிறீங்க, மேலே உட்காந்துக்கிறீங்க? ஆமா,
வேணுமா? நிறைய இருக்கு.
இது நிறைய இருக்கா?
இல்லைங்க, மதியமே நிறைய சாப்பிட்டேன். அதுவும் இல்லாம இப்ப வந்து நிறைய சாப்பிட்டேன்.
இப்போ வெண்டைக்காய் பொடி குழம்பு கண்ணு.
ம். இதெல்லாம்
நம்ம வந்து இப்போ பள்ளிப்பாளையம் வந்தாச்சு. ஸோ இதுக்கு மேலே வர vlogsலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையத்துல தான் போட போகிறோம். ஸோ இது இது வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே. Amma Kai Pakkuvam, Bhuvan Ramya Vlogs collab.
ஆமா.
Tata.